அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்கள்ல சித்தர் பரம்பரையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறவர் யார் அப்படின்னா காரை சித்தர். மண்ணை பொண்ணாக்குறது, மண்ணை மருந்தாக்குறது, தண்ணீரால காரை ஓட விடுறது, இது மாதிரி பல சித்து விளையாட்டுகளை செய்த ஒரு சித்தர் தான் ஸ்ரீ காரை சித்தர் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தை அடுத்து இருக்கக்கூடிய குடமுருட்டி அப்படிங்கிற ஆறு, அந்த குடமுருட்டி ஆற்றுக்கு அருகில் இருக்கிற நாகரசம்பேட்டை அப்படிங்கிற ஒரு சிற்றூரில் பிறந்தார். 1918ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயர் கிருஷ்ணமாச்சாரியார், தாயார் குஞ்சம்மாள். இவர் இளம் வயதிலேயே பார்த்தீங்கன்னா மல்யுத்தத்தில் ஈடுபாடு கொண்டிருந்தார். படிப்பில் வந்து பெருசாக ஆர்வம் கொள்ளலை. 12 வயசுலேயே வீட்டை விட்டு வெளியேறி இமயமலை சுற்றி இருக்கக்கூடிய காடுகள் எல்லாத்துலேயும் அவர் வந்து செல்ல ஆரம்பிக்கிறாரு. அதாவது இந்த உலகியல் வாழ்க்கை, லௌகீக வாழ்க்கை, இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட உயர்ந்த ஞான நிலை அப்படிங்கிறத அடையணும் அப்படிங்கிறது தான் இவருடைய நோக்கமாக இருந்தது. இப்படி பல முறை வந்து அவர் வீட்டை விட்டு வெளியேறிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் இவருடைய தாயாருடைய விருப்பப்படி சுலோச்சனா அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். அந்த தம்பதிக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் வந்து பிறக்கிறாங்க. இவர் மிகப்பெரிய ஒரு சித்த புருஷர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் அவருக்கு கிடையாது. நம்ம இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது சேவை செய்யணும் அப்படிங்கிறது இவருடைய உள்ளத்தில் உள்ளூர பதிந்த ஒரு விஷயமா இருந்துச்சு. அதனால தொடர்ந்து மக்கள் எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடியவராக தான் அவர் இருந்தார். அந்த ஒரு ஞான நிலையை அடைந்த பிறகும் கூட கனக வைப்பு அப்படிங்கிற ஒரு அரிய சித்த நூலை இவர் வந்து எழுதியிருக்காரு. ஏழை எளிய மக்களுடைய துன்பங்களை, கண்ணீரை துடைப்பது தான் தன் வாழ்க்கையினுடைய நோக்கம் அப்படின்னு கருதி அதற்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர். 1963ஆம் ஆண்டு இவர் சித்தி அடைந்தார். கும்பகோணத்தை அடுத்து இருக்கக்கூடிய காந்தவெளி அப்படிங்கிற இடத்துல இவருடைய அதிஷ்டானம் அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது. அந்த வகையில் அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்களில் சித்தர் பரம்பரையில் நம்ம ஏற்கனவே பார்த்த பாம்பாட்டி சித்தர், திருமாளிகை தேவர் இவங்களுடைய வரிசையில முக்கியமானவராக ஸ்ரீ காரை சித்தர் அவர்களும் திகழ்கிறார். இதே மாதிரி அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்கள் ஒவ்வொருத்தருடைய குறிப்புகளையும் அடுத்தடுத்த பதிவுகளில் பேசுவோம். நன்றி.